Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் ஏசாயா நாற்பத்தி ஒன்பது பதினைந்து. ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். ஒருவேளை ஸ்திரீயானவள் தான் பெற்ற பிள்ளையை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகின்றார். எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மை நம்மீது நோக்கமாக இருந்து நம்மை தினம்தோறும் நினைத்து கொண்டே இருக்கின்றார். அவருடைய கண்கள் நம்மீது பதியப்பட்டு இருப்பதற்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். அவருடைய பிள்ளைகளை அவர் பத்திரமாய் பார்த்து கொள்கின்றார். அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்ற உறுதிப்பாட்டை கர்த்தர் இந்த நாளிலே நமக்கு தந்திருக்கின்றார். இந்த one to one relationship with God, it's very very important. கர்த்தரோடு நாம் கொண்டுள்ள அந்த தனிப்பட்ட உறவு என்பது மிக மிக முக்கியமானது. அது எல்லா உறவுகளை காட்டிலும் மிக சிறந்ததாய் இருக்கிறது. எனக்கு பிரியமானவர்களே, தாய் தன் பாலகனை மறப்பாளோ? அவள் மறக்க மாட்டாள். அப்படியாகவே மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்ற உறுதிப்பாட்டை கர்த்தர் தந்திருப்பதற்காக நாம் உற்சாகமாய் ஆண்டவரின் அன்பை பெற்ற மக்களாய் இவ்வுலகிலே அவருக்கென்று சாட்சிகளாக வாழ முற்படுவோம். ஒருவேளை இந்த உலகிலே தாய் தகப்பன் இல்லாமல் பலர் பலர் இந்த நாளிலே அவதிப்பட்டு கொண்டிருக்கலாம். அந்த அன்பிற்காக ஏங்கி கொண்டிருக்கலாம். தாய் தகப்பனை இழந்தவர்களும் அந்த அன்பை ருசித்தவர்களும் மீண்டுமாக ஆண்டவரிடம் அந்த அன்பை எதிர்பார்த்து அவரே நமக்கு தாயும் தகப்பனுமாய் இருந்து நம்மை பாதுகாத்து வருகின்றார் என்ற உன்னத அனுபவத்திற்குள்ளாய் வர வேண்டும் என்று இந்த நாளிலே கர்த்தர் வாஞ்சிக்கின்றார். அதனால் தான் அவர் சொல்லுகின்றார், நான் உன்னை மறப்பதில்லை என்று. நம்மை படைத்த ஆண்டவர், தாயின் கர்ப்பத்திலே உருவாவதற்கு முன்னே நம்மை தெரிந்து கொண்ட ஆண்டவர் நிச்சயமாகவே நம்மை கைவிடாமல் பராமரித்து பாதுகாத்து வருகின்றார். அவருடைய தூய அன்பிற்கு நன்றி செலுத்துவோமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நீர் எங்களை மறவாமல் நினைவு கூர்ந்து கொண்டிருக்கின்றீர் என்பதை நாங்கள் நினைத்து உமக்கு நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். ஒவ்வொரு நாளும் உமது கிருபையினாலே எங்களை முடிசூட்டி இரக்கங்களினாலே வழிநடத்தி எங்களை பாதுகாத்து வருகின்ற தூய அன்பிற்கு நன்றி அப்பா. இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் நன்றியறிதலான இருதயத்தோடும் ஆசீர்வாதங்களை பெற்ற மக்களாய் உம்மிடத்தில் வந்திருக்கும் ஒவ்வொருவரையும் நீரும் கரம் நீட்டி ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் தம் இருதயத்தின் விருப்பத்தை நிறைவேற்றி அவர்கள் வாழ்விலே இன்னுமாய் மகிமையாய் சிறக்கும்படியாக நீர் கிருபை செய்வீராக. அது மட்டுமல்ல கர்த்தாவே, உம்முடைய நாம மகிமைக்காக நாங்கள் ஜீவனுள்ளோர் தேசத்திலே உமக்கு சாட்சிகளாய் வாழ எங்களை தெரிந்து கொண்ட தயவிற்கு நன்றி அப்பா.
உமக்கேற்ற பாத்திரமாய் நாங்கள் இந்த உலகிலே வாழ தொடர்ந்து எங்களுக்கு கிருபை தாரும். உம்முடைய கிருபை இல்லாமல் எங்களால் எதுவும் செய்ய இயலாதப்பா. நீர் எங்களை மறவாமல் நினைவு கூறுவதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இம்மட்டும் எங்களை காத்து வழிநடத்தினீர். இனியும் எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமையோட பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.